மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பொறுப்பேற்ற உடனே இந்த கோப்டெக்ஸ் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கடைகள் இருக்கு. கோப்டெக்ஸ்ல நூத்தி ஆறு தமிழ்நாட்டிலும் வேற மாநிலத்தில் மிச்சம் நாற்பத்தி நாலு கடைகள் இருக்கு. நாங்க நம்ம தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்போம், நாம் பொறுப்பேற்ற பிறகு இந்த துறைக்கு இது நஷ்டத்துல போயிருந்தது. கிட்டத்தட்ட ஒன்பதரை கோடி நஷ்டம். நாங்க பொறுப்பேற்று ஒரு வருஷத்துலவே அந்த ஒன்பது கோடி போக பத்து கோடி ப்ராஃபிட்ல எடுத்துன்னு வந்துருக்கோம். கிட்டத்தட்ட இருபது கோடி லாபம் அது. அதே மாதிரி சேல்ஸ் அப்பெல்லாம் ஒன்று ஒன்றரை நூற்றி ஐம்பது கோடி அப்படி இருந்தது. இரநூறு நூற்றி எண்பது இரநூறு கோடி கிட்ட வந்தது. ஆக்சுவலாக நாங்கள் பிளானிங்கே வேற பண்ணோம். அப்புறம் வந்து இதுக்கு என்ன பண்ணோம்னு யோசனை பண்ணி இந்த நூற்றி ஐம்பது கடைங்களுக்கு இதுக்கு ஒரு தனி கன்சல்டன்ட் வச்சு, பூனா கன்சல்டன்ட் வச்சு அவங்ககிட்ட ஐடியா வாங்கி அவங்க வந்து இதுக்கெல்லாம் இந்த அந்த மாதிரி பண்ணுங்க, மாடர்னைஸ் பண்ணுங்க, ட்ரைனிங் கொடுங்க, சேல்ஸ் பண்ணுங்க, அந்த ட்ரெஸ் கோடெல்லாம் சொல்லி அந்த வெயிட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட இது வந்து ஐம்பத்தி நாலாவது கடை மாடர்னேஷன். இந்த மூணு நாலு வருஷத்துல இதை ஃபிஃப்டி ஃபோர்த் கடை பண்ணிக்கிறோம். பண்ண உடனே எங்களுக்கு எல்லாம் டபுள் சேல்ஸ் ஆகுது. இப்போ மூணு வருஷமா ஒரு ஒரு வருஷம் சேல்ஸ் ஆகுது. நீண்ட நாள் கோரிக்கை வச்சிருந்த கோஆபரேட்டிவ்ல இங்க இவங்க வந்து சேலரி சம்பள உயர்வு ரொம்ப நாள் கோரிக்கை. இதுதான் பதினஞ்சு நாளைக்கு முன்னே அது ஃபைனான்ஸ் டெவலப்மெண்ட் சொல்லி எல்லாமே அவங்களே எங்களை பாராட்டி இன்னைக்கு இது பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி கைத்தறியில விட இந்த முதலமைச்சர் வந்த பிறகு கைத்தறியில விட முக்கியத்துவம் கொடுத்து அதே மாதிரி வேஜஸ் ஒரு ஒரு வருஷம் பத்து பத்து வருஷம் ஏற்றி அதே போல் அதில் வந்து டெம்பரரியாக இருந்தாங்க, அவங்க பர்மனெண்ட் ஆக்கணும். அதுல இருந்து அங்கே வேலை செய்யறோம் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் சம்பளத்தை. அது மாதிரி ஒன்று ஒன்றா அதே மினி டெக்ஸ்டைல் பார்க்க கை அதே மாதிரி ஹேண்ட்லூம்ஸ் கை மினி டெக் இது பார்க்கு அந்த மாதிரி வந்து வச்சு இது இன்க்ரீஸ் பண்ணினே இருக்கிறோம். வேற என்ன?
ஆனா இப்போ ம- மகளிர் தினத்துக்கு வந்து எல்லா எல்லா தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த காம்ப்ளெக்ஸ்லயும் நான் சொல்லிடுறேன்.
ஆ இது மாமூலாக வந்து மொத்தம் எல்லா கோப்டெக்ஸ் தான்.
அனைத்து அனைத்து.
இப்போ வந்து மாமூலாக கோப்டெக்ஸ்ல வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். இப்போ நாளைக்கு மகளிர் எடுத்துக்கணும் எட்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தமிழ்நாடு முழுவதும் கொடுக்கும். அது இல்லாத இப்போ நல்ல லேட்டஸ்ட் அதே ரகங்கள் அதே மாதிரி நிறைய பண்ணி இதுக்காக நல்ல இன்வால்மெண்ட் எடுத்து எங்கள் முதலமைச்சர் சொல்லி நிறைய முன்னேற்றத்தை நாங்கள் உண்டாக்கணும்.